இந்த கொரோனா காலகட்டங்களில் உலகமே ஸ்தம்பித்து போயிருந்தது. பல தொழில் நிறுவனங்கள் தொழில்கள்லாம் முடங்கி போயிருந்தப்போ சினிமா பெருமளவில் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்திற்கு சினிமாவுக்கு பெருமளவில் கை கொடுத்தது இந்த ஓடிடி நிறுவனம். இப்போ ஓடிடியில் படம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமே பலருக்கு அப்பதான் தெரிய ஆரம்பிச்சது. சினிமாக்காரர்களுடைய பலருடைய வயிற்றில் பாலை வார்த்தது ஓடிடி நிறுவனங்கள் தான். இங்கே மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே படம் எடுத்தாங்க. வந்து பகத் பாசிலோட ஒரு படம் வீட்டுக்குள்ளேயே செல்போனில் படம் எடுத்து அது ஓடிடியில் வெளியாகி மிகப்பெரிய ஹிட்டு. இதை சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த தேட்டர் திறந்துட்டாங்க, மறுபடியும் வந்து தேட்டரில் வந்து படங்கள் பார்த்துருக்காங்க. ஆனாலும் ஓடிடிக்கான ஒரு மவுஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது இந்த படம் வந்து நம்ம ரைட்டுங்க இப்போ தேட்டரில் பார்க்க முடியல, ஓடிடியில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரேஞ்சில் ஆயிடுச்சு. ஓடிடியை நம்பி சில படங்கள்லாம் எடுக்கிற நிலைமைக்கெல்லாம் வந்தது. சில பேர்லாம் வந்து நான் இவ்வளோ பட்ஜெட்ல படம் எடுத்திருக்கேங்க, நல்ல படம், தேட்டருக்காரங்க வாங்க மாட்டாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்க மாட்டாங்க, ஒரு ஓடிடி நிறுவனம் மனசு வச்சா வாங்கிப்பாங்க அப்படின்ற இதெல்லாம் போயிடுச்சு. இந்த விஷயத்தை ஏன் பேசுறேன் அப்படின்னா, ஓடிடி நிறுவனங்கள், ஓடிடி அதுவும் குறிப்பாக நெட்ஃபிளிக்ஸ் வந்து படங்கள் வெளியிடுவதை விட நடிகர் நடிகைகளுடைய கல்யாண கேசட்டை வெளியிடுவதெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க பொழுது. சமீபத்தில் நம்ம நயன்தாரா விக்னேஸ்வரனுடைய அந்த கல்யாண கேசட்டை பார்த்தோம். கல்யாண கேசட் கோவம் வரும். உண்மையிலே ஊர்ல கல்யாண கேசட் தாங்க சொல்லுவாங்க. நீங்க ஆவணப்படம், அப்புறம் வந்து குறும்படம், என்ன வேணாலும் பேர் வச்சுங்க, நெடும்படம்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கல்யாண கேசட் தான். அதை கொஞ்சம் கிளிம்ஸ்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணி அதில் கொஞ்சம் ரீ ரெக்கார்டிங் அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பவுடர் பூசி முழுகி கிழுகியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அது ஆவணப்படமாக ஆயிடும்னு எப்படின்னு தெரியல எனக்கு. வந்து திரும்ப சொல்றது தான். இப்போ நாகசைத்தன்யா, சோபிதா துலிபாலி இவர்களுடைய திருமணம் வருகிற டிசம்பர் 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. அந்த திருமணத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் 50 கோடி ரூபாய்க்கு வாங்கி உள்ளார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். எப்ப இனிமேல் நீங்க படமே வாங்க மாட்டீங்களா, இந்த கல்யாண இதுதான் வாங்குவீங்களான்ற மாதிரியான ஒரு விஷயம் அது. இதற்கு காரணம் என்னன்னா, நாகசைத்தன்யா சமந்தாவுடைய அந்த காதல், அப்புறம் திருமணம், திருமணத்திற்கு அப்புறம் விவாகரத்து, விவாகரத்துக்கு அப்புறம் சர்ச்சை, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சமீபத்துல வருண் தவான் இந்தி நடிகருடன் சமந்தா ஒரு இன்டர்வியூல பேசிட்டு இருந்தாங்க. வருண் தவான் கேட்பார் வந்து, நீங்க வாழ்க்கையிலே ரொம்ப அதிக செலவு பண்ண அப்படின்னு எதுக்காவது நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பார். வந்து கண்டிப்பா ஃபீல் பண்ணிருக்கீங்க. வாழ்க்கையிலேயே வந்து நான் ரொம்ப ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பொண்ணு, ஒரு சாதாரணமாக தான் வளர்ந்தேன். என்னுடைய முயற்சியில பெரிய ஒரு நடிகையா வந்துட்டேன். ஆனா எனக்கு நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணோம். பொதுவாகவே எல்லாருக்கும் அது மாதிரி தான் வந்து ஒரு சாதாரண நிலையிலிருந்து என்ன உயரத்துக்கு போனாலும் பெரும்பான்மையானவர்கள் அந்த பணத்தை வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க, அனாவசிய செலவு பண்ண மாட்டார்கள். ஏன்னா பணத்தோட அருமை தெரியும். அப்படி நான் பணத்தோட அருமை தெரிந்த எனக்கு என்னுடைய முன்னாள் காதலருக்கு ஒரு விலை உயர்ந்த, மிக விலை உயர்ந்த ஒரு பரிசு பொருள் ஒன்று வாங்கி கொடுத்தேன். என் வாழ்க்கையிலே அதுதான் நான் அதிக செலவு பண்ணது. என் மனசை விட்டு அது நீங்கவே இல்லைன்னு என்ன பரிசு எதுலாம் சொல்ல, முன்னாள் காதலர்லாம் சொல்லி வச்சு, முன்னாள் கணவர் கூட சொல்ல, முன்னாள் காதலர்னு நாகசைத்தன்யாவை தான் அவங்க டேரிங்கா அடிச்ச ஒரு இந்த இன்டர்வியூ பிறகுதான் நாகசைத்தன்யாவுடைய அந்த மனநிலை மாறி இருக்குமான்னு தெரியல. என்னன்னா ஒரு கோபத்தை கூட தூண்டி இருக்கலாம். இப்போ வந்து அந்த திருமணம் நடக்கும்போது டிசம்பர் 4ஆம் தேதி, அது மிக பிரம்மாண்டமான திருமணம் இல்லை, ஒரு திருவிழா மாதிரி நடத்த போறாங்க. ஏறக்குறைய சமந்தாவை வெறுப்பேற்றுறதுக்கு தான் இதை பண்ண போறாங்கன்ற மாதிரி சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, நாகேஸ்வரராவுடைய மகன் nagarjuna, நாக சைதன்யா, அமலா, ஒரு பெரிய ஃபேமிலி. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில எப்படி என்டிஆர், ராமாநாயுடு, சிரஞ்சீவி, அப்புறம் வந்து நாகேஸ்வரராவ், இந்த ஃபேமிலி எப்படி ஒரு பிக் ஃபேமிலி. ஒரு 5 குடும்பங்கள் தான் தெலுங்கு சினிமாவை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கு. இது மாற்று கருத்து இல்லவே இல்லை. இப்போ நாகேஸ்வரராவுடைய ஃபேமிலியிலேருந்து இவன் ஏற்கனவே வந்து நாகார்ஜுனாவுக்கு 2 திருமணம், ஒரு திருமணம் விவகாரத்தில் முடிஞ்சு ஒரு இப்போ அமலா கூட இருக்கிற விவகாரம்லாம் தெரியும். வந்து சமந்தாவை ஒரு பலவாரம் பொண்ணு, சாதாரண பொண்ணு, அதை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து அதன் பிறகு அந்த பெரிய ஃபேமிலிக்குள்ள ஒரு மனக்கசப்பாகி விவாகரத்துக்குள்ள போய் தசை அழற்சி நோயினால் தான் விவாகரத்து செய்கிறோம். இல்லை வந்து ஒரு வெப்சீரிஸில் மிக கிளாமரா மிக ஆபாசமாக நடிச்சனால்தான் எங்கள் ஃபேமிலிக்குள்ள விருப்பம் இல்லை. என்னென்ன சமந்தா என்ன புதுசாக நடிக்க வந்ததா, இல்லை வந்து நீங்கள் என்ன நடிக்காத ஃபேமிலியா வந்து இப்படிலாம் ஒரு காரணம் சொல்லி அந்த பொண்ணை அழ வச்சு ஏறக்குறைய வெளியே தள்ளிட்டாங்க. இது ஏற்கனவே கூட பேசியிருந்தோம், ஜீவனாம்சமா 100 கோடி ரூபாய் கேட்கறதுக்கு தான் சமந்தா பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. அடப்பா அவங்க காசு வாடா ஓட வேணாம் தூக்கி போட்டு போயிடுச்சு அந்த பொண்ணு. இப்போ நாகசைத்தன்யா, சோபிதா இவங்களுக்குள்ளதான் டிசம்பர் 4ஆம் தேதி அந்த திருமணம். அந்த திருமணத்திற்கு தான் நெட்ஃபிளிக்ஸ் 50 கோடி ரூபாய் கொடுத்து அந்த உரிமையை வாங்கி உள்ளார்கள். அந்த திருமணம் அன்னபூர்ணா ஸ்டுடியோ, நாகார்ஜுனாவுக்கு சொந்தமான அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் தான் நடக்கப் போகிறது. அந்த அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் நாகேஸ்வரராவ், அதாவது நாகசைத்தன்யோட தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் சிலை முன்னாடி தான் இவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்களாம். அதுக்கு நாகசைத்தன்யா என்ன பண்றாரு, இது இந்த இடம் என்னுடைய வாழ்வில் ஒரு ஸ்பெஷலான இடம், எங்க தாத்தாவுடைய சிலை முன்னாடி நின்று நாங்க 2 பேரும் திருமணம் பண்ணிக்க போறோம், இந்த இடம் ஏன் ஸ்பெஷலான இடம்னு நான் இப்ப சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. அவங்க ஸ்டுடியோவே ஸ்பெஷலான இடம் தான். Okay okay. இதுல இந்த திருமணத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நபர்கள், அந்த இரு வீட்டார் இருக்காங்களா, அவருடைய நெருங்கிய உறவினர்கள் மட்டும்தான் வரப்போறாங்க. சரி, இது தவிர பாத்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் விற்கிறாங்க இல்லைங்களா, நெருங்கிய உறவினர் வந்தா யார் பாக்குது நெட்ஃபிளிக்ஸ்ல? ஏற்கனவே ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு கல்யாண வீடியோ விட்டாங்க இல்லைங்களா, அது யானை புலி குதிரை அப்படி இப்படின்லாம் நாங்க அதுல ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. இப்ப நெட்ஃபிளிக்ஸ் என்ன சொல்றாங்க, எப்பா ஒரு பெருத்தொகை கொடுத்தாச்சு, உங்களுக்கு 50 கோடி ரூபா கொடுத்தாச்சு, நீங்க பாட்டுன்னு உங்க உறவினர்லாம் கூப்பிட்டு வச்சு இது பண்ணா எங்களுக்கு போனி ஆகாது, இதை வந்து ஓடிடியில வந்து பார்க்கணும், அதுல எங்களுக்கு ஸ்பான்சர் கிடைக்கணும், வியூஸ் வரணும், அதனால கூப்பிடு எல்லாரையும் கூப்பிட்டுன்னு அவன் ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டானாம். அதுதான் அமிதாப் பச்சன்ல தொடங்கி அமீர் கான், ஷாருக் கான், இங்க பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த், கமலஹாசன், இவங்க எல்லாரையும் அழைக்க போறாங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில ஜூனியர் என்டிஆர், மகேஷ் பாபு, அல்லு அர்ஜுன் மொத்த பேர் அங்க வரப்போறாங்க. இது தவிர மலையாளத்துல மம்முட்டி, மோகன்லால் மாதிரியான பெரிய ஆட்கள்லாம். இப்போ குறுகிய இதுல பண்ணலான்னு இருந்தப்போ இது நீங்க ஒரு வேலைக்கு வித்தாச்சுன்னு போது ரைட் இதுக்குள்ள வந்தாச்சு. இதெல்லாம் மீறி சோபிதா துலிபாலி இந்த திருமணம் வந்து ஒரு தெலுங்கு பிராமண முறைப்படி நடக்கிற திருமணம் வந்து அந்த சோபிதா இருக்காங்கல்ல, அவங்க தாத்தா, எள்ளு தாத்தா, கொள்ளு தாத்தா இவங்கெல்லாம் வந்து ஒரு மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர்கள். சோபிதா ஒரு இன்டர்வியூல சொல்லிருப்பாங்க வந்து ஏன்னா பொன்னியின் செல்வனில் வானதி கேரக்டர்ல நான் பண்ணும்பொழுது என் பிளட்லேயே எனக்கு வந்து அந்த அரச குடும்பத்திற்கான ஒரு இது இருக்குது என்கிட்ட, அப்படி ஒரு வைப்பு நான் நடிக்கும் போதே தெரிஞ்சுது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. வந்து இது உண்மைதான். வந்து ஒரு காலகட்டத்தில் அவர்கள் முன்னோர்கள் hydrabad பக்கத்தில் ஒரு அரண்மனையே அவர்களுக்கு இருந்ததாக ஒரு தகவல் இருக்கு. அந்த இதுல வந்தவங்க தான். சரி, இப்போ அவங்களுடைய ஒரு அப்பர் மிடில் ஃபேமிலி தான். அவங்க அப்பா வந்து ஒரு கப்பற்படையில ஒரு மாலுமியா இருந்தவர், அம்மா வந்து ஒரு டீச்சர், ஒரு வசதியான பெண்ணு தான். 32 வயசாகுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய் சொத்து சோபிதாவே இருக்குது அவங்களுக்கே இருக்குதுன்ற மாதிரி. ஏன்னா இந்த பரம்பரையிலேருந்து வர ஒரு சொத்து இருக்கு இல்லைங்களா, அது. அப்போ எங்க அரசர் முறைப்படியும் நீங்க வந்து ஒரு திருமணம் பண்ணணும் அப்படின்னு இவங்களுடைய கோரிக்கை. அப்போ ஒரு கல்யாணம்னா அதிகபட்சமா எவ்வளவு நேரம் நடக்கும்? வந்து ஒரு திருமணம்னா இந்து முறைப்படி ஒரு அதிகபட்சமா 3 மணி நேரம் நடக்கும். ஏன்னா சமந்தாவுக்கு திருமணம் நடக்கும்போது சமந்தா வைத்த கோரிக்கை என்னன்னா, நான் ஒரு கிறிஸ்தவ பெண், நீங்க ஒரு இந்து பையன், ரைட்டு. என் ஆசைக்கு ஒரு கிறிஸ்துவ முறைப்படி திருமணமும் உங்க ஆசைக்கு ஒரு இந்து முறைப்படி திருமணமும் நடக்கட்டும் போது தான் கோவாவில் கிறிஸ்துவ முறைப்படி சமந்தாவுக்கு ஒரு திருமணம் நடந்தது, hydrabad ல இந்து முறைப்படி நடந்தது. அது முடிஞ்சு வச்சு விடுங்க. இங்க சோபிதாவும் அதே இதுதான் வைக்கிறாங்க, நீங்க நடத்துங்க, அதே சமயம் எங்களுடைய அரசர் முறைப்படியான திருமணமா இருக்கணும். அப்ப எவ்வளவு நேரம் அந்த திருமணம் நடக்கணும்? 8 மணி நேரம். 8 மணி நேரம் எத்தனை எபிசோடு ஆச்சு வந்து? 8 மணி நேரத்துல என்ன பண்ணுவாங்க? அதுதான் பெரிய ஆச்சரியம். அந்த 8 மணி நேரம் எப்படி அந்த திருமணத்தை நடத்தணும் அப்படின்ற ஒரு அட்டவணையே போட்டு கொடுத்துருப்பதாக தகவல். அதை ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா சோபிதா நாகசைதன்யா லவ் பண்றாங்க, டேட்டிங்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்தோடனே இரு வீட்டாரும் பல முறை சந்திச்சு பேசியிருக்காங்க. நாகார்ஜுனா, சோபிதாவுடைய அப்பா அம்மா, இவங்க எல்லாரும் பேசி பேசி பேசி, ஏன்னா அடுத்த ஒரு வாழ்க்கை சிக்கலான ஒரு வாழ்க்கையா மாறிடக்கூடாது, அடுத்து ஒரு விவாகரத்துன்ற ஒரு விஷயம் ஆயிடக்கூடாது. ஏன்னா நாகார்ஜுனா ஃபேமிலி ஒரு பெரிய ஃபேமிலி, அன்னபூர்ணா ஸ்டுடியோ, நாகேஸ்வரோட மகன், கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி சொத்து உள்ள ஒரு நபர், இது பெரிய பிரச்சனையா மாறிடும் அப்படின்னால ஒரு முறைக்கு 2 முறை இல்லை, ஒரு முறைக்கு 10 முறை, ஒரு முறைக்கு 100 முறை ஒரு உறுதிப்படுத்தி கொண்டு இந்த திருமணம். அதுக்கு தான் சோபிதா சொல்ற, சோபிதா குடும்பத்தார் சொல்ற இந்த 8 மணி நேர திருமணத்துக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சரி, சோபிதா துலிபாலா யார் அப்படின்னு, அப்பா வந்து ஒரு மாலுமி, அம்மா ஒரு டீச்சர். சின்ன வயசுலேருந்து மாடலிங் ஒரு பெரிய ஒரு கனவு. வைசாக்கில் தன்னுடைய பள்ளி படிப்பு முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு தனி ஆளா மும்பையில் போயிட்டு ஒரு கல்லூரியில் பிகாம் படிக்கிறாங்க. அந்த கல்லூரியில மும்பைக்கு போனதே என்னன்னா, மாடலிங்ல நம்ம பெரிய ஆளா வரணும் அப்படின்றதுக்காக மாடலிங்ல பண்றாங்க. தனியாளா போய் வாய்ப்பு கேட்கிறாங்க. நான் இந்த ஃபேமிலிலேருந்து வந்தேன்னு சொல்றாங்க. சோபிதாவுடைய அந்த அந்த லுக்கு, ஒரு மாடலிங்க்கான ஒரு ஸ்ட்ரக்சர், இதெல்லாம் வந்து பிடிச்சி போகுது, ஈஸியாக கிடைக்குது. ஒரு மேகசின்ல வந்த ஒரு படம் அனுராக் காஷ்யப் வந்து பெரிய அளவில் அவர் வந்து இருக்குது. அவருடைய ஒரு திரைப்படம் தான் சோபிதாவை வேற லெவலுக்கு கொண்டு போகுது. இன்னொன்று பாருங்க, இந்த திருமணமே ஓடிடியில் ஒளிபரப்பு போகிறாங்க இல்லைங்களா? சோபிதாவுக்கே ஒரு பேர் வந்து பட்ட பேர் என்ன தெரியுங்களா? ஓடிடி ராணின்னு பேரா. ஏன்னா திரைப்படங்கள்ல நடிச்சதை விட சோபிதா அதிக ஓடிடி வெப் சீரிஸ்ல, ஷார்ட் பிலிம்ல இதுல நடிச்சுதான் அவங்களுக்கு பெரிய பேர் வந்து. இதுதான் இந்த ஒரு வெப் சீரிஸ் பார்த்து தான் மணிரத்னம் வானதின்ற கேரக்டருக்கு இவங்க கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு கொண்டு வந்து. சோபிதாவுக்கு ஒரு பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட், அதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. சரி, ஓகே. சோபிதா நாகசைத்தன்யா இவர்கள் திருமணம். நாகசைத்தன்யா சமந்தா மாதிரி சோபிதாவிற்கும் ஒரு லவ் இருந்திருக்கு, ஒரு டேட்டிங் இருந்திருக்கு. இது யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அதை வந்து அவங்க ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காங்க, எனக்கும் ஒரு லவ் ஒரு டேட்டிங் இருந்திருக்கு. பிரணவ் மிஸ்ரா அப்படின்ற ஒரு டிசைனர், ஒரு ஃபேஷன் டிசைனர், அவர் தான் இந்தியாவில் நம்பர் 1 ஃபேஷன் டிசைனர். அவர் தான் எனக்கு நிறைய ஷோவுக்கு அவர் தான் டிசைனிங் பண்ணவர். இந்த ஃபெமினா அழகி போட்டி வந்து பிலிப்பைன்ஸில் நடத்தினப்போ சோபிதா வந்து 20 நபர்களில் ஒருத்தராக வந்திருந்தாலும் அதில் அதிக கவனிக்கப்பட்ட பெண் வந்து இந்த பொண்ணு நல்லா இருக்கு, ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு ஒரு லுக்கா இருக்கு, ஒரு வித்தியாசமா இருக்குன்ட்டு நிறைய பேர் அந்த வந்து ஓட்டு போடலனாலும் வெளியே வந்து நிறைய மீடியாக்கள் அவங்களை கொண்டாடுனது. அதன் மூலமாக நிறைய விளம்பர படங்கள் அதுக்கு வர ஆரம்பிச்சது. அப்போ அந்த ட்ரெஸ்ஸை வடிவமைச்சாருன்னா அந்த பிரணவ் மிஸ்ரா தான் வந்து இவர் தான். அதன் பிறகு சோபிதாவுக்கும் இவங்களுக்கு ஒரு லவ் தாண்டி ஒரு டேட்டிங்க்கு அப்புறம் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. இது எல்லாம் வந்து நாகசைத்தன்யாவுக்கு தெரியும். அவங்க ஃபேமிலிக்கிட்டே இதெல்லாம் பேசியிருக்காங்க. ஓகே, பேசி முடிச்சாச்சு. இந்த திருமணத்தை ஏறக்குறைய இந்த கிட்டத்தட்ட சமந்தாவை வெறுப்பேற்றுனதுக்காக தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டே இருக்கும். ஆனால் தெலுங்கு ஆடியன்ஸே, தெலுங்கு மீடியாக்களே சமந்தா பக்கம் தான் இருக்காங்க. சமந்தாவை தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா ஒரு பெரிய குடும்பத்துல ஒரு மருமகளா வந்து அந்த பெரிய குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அடாப்ட் ஆகி ஒரு சாதாரண பொண்ணு தான், அந்த சூழ்நிலைக்கு ஒத்து போய் அவங்க அந்த அங்க அந்த அந்த முறையெல்லாம் இருக்கும். அப்புறமா அதுக்கு வந்து தகுந்த மாதிரி போகணும், அங்க விமர்சனங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு உடல் ரீதியாக ஒரு தசை அழற்சி நோய் ஏற்பட்டு திடீர்னு நான் விவாகரத்து வெளியே போ அப்படின்னு சொல்லும்போது உன் காசு வேணான்னு சொல்லி வந்துட்டு பழையபடியே ஏழுல இருந்து ஆரம்பிக்கணும், இசட் வரைக்கும் போய் தொட்டாச்சு, தொட்டுட்டு மறுபடியும் ஏழுல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்போது அதுல கூட மனம் கலங்காமல் இன்னைக்கு வரைக்கும் சமந்தா வந்து தன்னுடைய அந்த போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? அப்ப அந்த பொண்ணை போய் ஏன் நீங்க மறுபடியும் வெறுப்பேத்துறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் அது. இதெல்லாம் மீறி சரி, நாக சைத்தன்யா சோபிதாவுடைய அந்த திருமணம் இருக்கு இல்லைங்களா, அந்த திருமணத்திற்கு கிட்டத்தட்ட திருவிழா மாதிரி இல்லைங்களா, இதற்கு என்ன மாதிரியான ஒரு செலவெல்லாம் பண்ணோம், எந்த மாதிரியான ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சோபிதா தரப்புலேருந்து nagarjuna ஃபேமிலிக்கு ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பாக என்னன்னா, மன்னர் காலத்தில் ஒரு பட்டுப்புடவை இருக்கு இல்லைங்களா, பட்டுப்புடவைலாம் அப்போதான் வாங்குறாங்க. அப்போல்லாம் வந்து சொல்லி ஆர்டர் கொடுத்து தான் வந்து அந்த பட்டுப்புடவையை நெஞ்சு கொண்டு வருவாங்க. இப்போ இருக்கும் அது. இப்போ வந்து சோபிதாவுக்கு அந்த பட்டுப்புடவை காஞ்சிபுரத்தில் ஸ்பெஷலாக சொல்லி முழுக்க முழுக்க தங்க ஜரிகைகளால் அதை வந்து செஞ்சிருக்காங்க. அதை வந்து நெஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அதனுடைய மதிப்பு வந்து 8 லட்ச ரூபான்னு சொல்றாங்க. 8 லட்ச ரூபாய் மதிப்பில் ஒரு பட்டுப்புடவை. ஒரு பட்டுப்புடவைக்கு இவ்வளோ பெரிய காசா அப்படின்னா நாங்கள் அப்படிதாங்க முடிவு பண்ணுவோன்னு. இதெல்லாம் மீறி இந்த திருமணம் இப்படி ஒரு வைபோகமாக நடக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, nagarjuna சமீப காலமாக அவர் மீது வந்த விமர்சனம், அவர் ஃபேமிலி மேல வந்த விமர்சனம், அப்போ வந்து சமந்தா வந்து வெளியே தள்ளிட்டீங்கன்ற மாதிரியான ஒரு பிரச்சனை, இதெல்லாம் சேர்ந்துதான் அவருக்கு கடுமையான ஒரு மன உளைச்சலை உண்டாக்கி இப்போ கூட சமீபத்தில் அவருடைய இடத்த, அதாவது hydrabad தில் உள்ள ஒரு புறநகர இடத்த வந்து அனுமதியின்றி கட்டிட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்தெல்லாம் வந்து இடிச்சாங்க இல்லைங்களா. இதெல்லாம் வந்து இந்த மருமகள், அதாவது முன்னாள் மருமகளை நீங்க மனநோகிற மாதிரி செஞ்ச விஷயம் தாங்க காரணம் அப்படின்லாம் சொல்லி விமர்சனம் வந்தது. அந்த விமர்சனத்தெல்லாம் உடைக்கிற மாதிரி இந்த திருமணத்தை ஊரே மெச்சிக்கிற மாதிரியான ஒரு திருமணமா நான் பண்ணி தீர்வோம் அப்படின்ட்டு இறங்கியிருக்காங்க. ஓகே, 4000 கோடி சொத்து இருக்குது, பண்ணட்டும். இதை மீறி சரி ஒரு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நாகசைத்தன்யாவும் சோபிதாவும் ஒரு இணை புரியாத தம்பதிகளாக நல்லபடியாக வாழட்டும். அவர்களுக்கு உண்மையாகவே வந்து சமந்தா ஒரு அருமையான ஒரு வாழ்த்தை சொல்லுவாங்க. முதல் வாழ்த்தா சமந்தாவுடைய வாழ்த்தா தான் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.